இறந்தவங்க மீண்டும் உயிர் தழுவாங்க அப்படின்னு உள்ளது பைபிள்ல நம்ம நிறைய பேர் படிச்சிருப்போம். ஆனா அந்த விஷயம் என்னன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்குன்னு உள்ளது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல மாடத்தட்டு விளைன்னு சொல்ற பகுதியில கண்தானம் உள்ளது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓவரால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை இது பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல நிறைய கண்தானம் நடந்துட்டு இருக்குது. எப்படின்னு பார்த்தா ஒரு குரூப்ல என்ன ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப்ல பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இவ்வளவு கண்தானம் அப்படின்னு உள்ளது யார் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு புகைப்படத்தோட போடுறாங்க. அந்த குரூப்ல ஓவராலா ஒரு 50 பேர் கண்தானம் பண்ண லிஸ்ட் வருதுன்னா அதுல 30 பேர் மாடத்தட்டுவிளை பகுதியில் உள்ளவங்களா தான் இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம இறந்த அப்புறம் நம்ம கண்ணை என்னன்னா மண்ணிலே புதைக்கிறோம். அதே இதை பலரின் என்னன்னா விழிகள்ல விதைக்கிறாங்க அந்த ஏரியாவில் உள்ளவங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல இது அவங்களுக்கு தெரியாமலே இருக்கிறனாலே நிறைய பேருக்கு கண்கள் எல்லாம் என்னன்னா இன்னைக்கு மண்ணுக்கு தான் இரையாட்டு போயிட்டே இருக்க சூழ்நிலையில இருந்துட்டு இருக்குது. இன்னும் கூட நீங்க கூட யோசிப்பீங்க, அப்ப என்னன்னா எங்களோட கண்கள் நாங்க இறந்த பிறகு இதை கொடுக்கறதுன்னா எப்படி கொடுக்க முடியும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர், இல்ல இறந்த எவ்வளவு நேரத்துல கொடுக்க முடியும் அப்படின்னு உள்ளதை யோசிக்கிறவங்களுக்கு வேண்டிதான் இந்த வீடியோ நான் சொல்ல போறேன். கண்தானம் செய்வது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்தாங்க ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இமைய கண் இமைய அப்படியே நீங்க என்னன்னா மூடி வச்சிருங்க. இறந்த உடனே ஒருவேளை ஒரு 10-20 நிமிஷம் தாண்டிட்டுனா கூட நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் நீங்க மூடி வச்சா கூட போதும். இன்னும் கூட என்னன்னா அவங்கள அடுத்து நீங்க படுக்க வச்சிருக்கிற இடத்துல மின்விசிறியை என்னன்னா ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா மின்விசிறி ஆன்ல இருக்கும் போது அந்த கண்ணுல ஹீட் அந்த மாதிரிப்பட்ட இதுகள்ல இருக்கும். அதையும் தாண்டி என்னன்னா அந்த கண்ணுக்கு மேல என்னன்னா நீங்க சின்ன ஒரு துணியில என்னன்னா ஈரம் இது பண்ணி அந்த கண்ணுக்கு மேல வச்சீங்கன்னா இன்னும் கூட அந்த கண்ணு என்னன்னா குளிர்ச்சியா இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் எவ்வளவு நேரத்துக்கு உள்ள பண்ணணும் அப்படின்னு உள்ளது ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஒருவேளை சிலவங்களுக்கு தோண என்னன்னா அவங்க இறந்து என்னன்னா ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சு, இனி இதை பண்ணா ஓகே அப்படின்னு உள்ள மாதிரி பாத்தீங்கன்னா 6 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரத்துக்கு உள்ளாடி இறந்த ஒரு ஆளுங்க கண்ணை அவங்கள்ட்ட எடுக்கும்போது அது உயிரோட்டமா அதை எடுக்க முடியும் அப்படின்னு உள்ளதுதான் இதனோட இது. இதுக்கு நீங்க இன்னும் கூட யோசிப்பீங்க, இதுக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு. உங்க பக்கத்துல உள்ள என்னன்னா கண் வங்கின்னு இருக்கும், அவங்கள நீங்க காண்டாக்ட் பண்ணாலே அவங்களே வந்து எடுத்துருவாங்க. இது என்னன்னா நீங்க வீட்டுல இருந்தாலும் கூட இல்ல மருத்துவமனையில் இருந்தா எங்க இருந்தா கூட அந்த டீட்டெயில் நீங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே வந்து எடுத்துருவாங்க. எங்கிட்ட ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பரை இதுல போடுறேன். ஏன்னா என்னோட பாட்டி ஒரு ஆள் இறந்த டைம்ல கூட நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க தான் ஃபாலோ பண்ணி அந்த ஐ டொனேட் பண்ணியிருந்தேன். அந்த நம்பரை இதுல போடுறேன். இன்னும் உங்கள்கிட்ட வேற நம்பர் இருந்தா கூட நீங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இறந்தவங்களோட மகன் மகள் யாராவது அவங்களுக்கு சொந்தக்காரங்களோட ஒப்புதல் கண்டிப்பா தேவைப்படும். இல்லாம என்னன்னா கண் தானம் பண்ண முடியாது. அந்த சூழ்நிலையில இதை பண்ணிக்கலாம். இந்த சூழ்நிலையில சிலவங்க யோசிப்பாங்க, அப்ப எல்லாரும் கண்தானம் பண்ண முடியுமா, நோய்வாய்ப்பட்டவங்க பண்ண முடியுமா அப்படின்னு உள்ள சூழ்நிலையில பார்த்தா குறிப்பிட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்களால கண்தானம் பண்ண முடியாது. அது என்ன நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாத்தீங்கன்னா நாய் கடியால் இறந்தவங்க, அந்த நாய் கடிச்சு அந்த ரேபிஸ் அந்த மாதிரிப்பட்ட இன்ஃபெக்ஷனால இறந்தாங்கன்னா அவங்களோட கண்ணு இன்னொரு ஆளுக்கு கொடுக்க முடியாது. அதையும் தாண்டி என்னன்னா மஞ்சள் காமாலை நோய், அப்புறம் என்னன்னா புற்றுநோய், கேன்சர்னு சொல்லுவாங்க, அந்த கேன்சர் நோய், அது போக என்னன்னா எய்ட்ஸ், இந்த மாதிரிப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இல்லாம மூளை கட்டி நோய், இந்த மாதிரிப்பட்ட நோய், அதையும் தாண்டி என்னன்னா விஷம் அருந்திட்டு இறப்பாங்க இல்லை, இவங்களோட கண் தானமாட்டு கொடுக்க முடியாது. ஒரு நபருக்கு கண், அதாவது ஒரு நபர் கண் தானம் செய்யும் போது ஒரு ஆளுக்கு தான் அந்த கண் யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு கண் தானமானது 4 பேருக்கு வரைக்கும் அது யூஸ் ஆகுது, கண்ணுக்கு ஒளியை கொடுக்கும் அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னும் கூட சிலவங்க யோசிப்பாங்க, இறந்தாச்சு இனி நம்ம என்ன ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, இதுல இனி இவங்களை விழிச்சு ஃபாலோ பண்றதெல்லாம் ரொம்ப டிலே ஆகும் அப்படின்னு. இந்த ப்ராசஸ் என்னன்னா அவங்க வந்து அந்த கண் விழி அதை இது பண்ணி எடுக்கிறதுக்கு மொத்தத்துல கூடி போனா 20 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷத்துக்கு உள்ளதாக ஆகும். எந்த இடைஞ்சலுமே இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் மண்ணில் விதைக்க உங்க கண்களை இறக்கும் போது என்னன்னா அடுத்தவங்க கண்ணுல விதைக்கிற மாதிரி முயற்சி பண்ணுங்க. தானத்தில் சிறந்த தானம் நிறைய சொல்லுவாங்க, கண் தானம் அன்னதானம் இல்லைன்னா அன்னதானம் யாரு வேணாலும் பண்ண முடியும். கண் தானம் ஒவ்வொரு மனிதனும் அவன் மனசு வச்சா மட்டும்தான் பண்ண முடியும். அதனால உங்க கண் தானம்னு உள்ளதுன்னா மண்ணுல வேஸ்டா போற வீணா போற ஒரு பொருளை இன்னொரு கண்கள்ல விதையாட்டு விதைச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கே நீங்க கண்தானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட ஏற்கனவே கண்தானம் பண்ணணும்னு உள்ளதை நம்ம பதிவு பண்ண முடியும். இன்னும் கூட உங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கூட இந்த நம்பர்களை கொடுத்து வையுங்க. ஏதாவது எமர்ஜென்சி கூட இறக்கும் ஏதாவது ஒரு நபருக்கு வீட்டுக்காவது கண்டிப்பா இது பயன்படும்.